கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை மறுபடியும் வாழ்த்துகிறேன். யோவான் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீர் இவைகளை செய்கிறீரே, இதற்கு என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட 46 வருஷம் சென்றதே, நீர் இதை 3 நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துகிட்ட இந்த யூதர்கள் அல்லது யூத மத தலைவர்கள் அல்லது யூத மத தலைவர்களுடைய பிரதிநிதிகள் இவங்கெல்லாம் வந்து, ஐயா எல்லாத்தையும் கவுத்து போடுறீங்க, எல்லாத்தையும் துரத்துறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்களே, இதெல்லாம் என்னத்துக்குங்க அடையாளம், இதனால் எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது, ஏன் இதெல்லாம் செய்கிறாரு, இதனால் என்ன நமக்கு படிப்பினை அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட இல்லைன்னா ஒரு எதிர்பார்ப்போடு கேட்குறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேங்கிறார். அவங்க ஆலயம்னு சொன்ன உடனே எதை நினச்சாங்க? அந்த எருசலேம் தேவாலயத்தை நினச்சாங்க. ஆனால் இயேசு எதை சொன்னார்? தம்முடைய சரீரத்தை பற்றி சொன்னார். இங்கே ஒரு பெரிய சேஞ்ச், கன்செப்சுவல் சேஞ்ச் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதான் கொள்கையிலே ஒரு பெரிய மாற்றம். இதுவரைக்கும் தேவன் எங்கே இருக்கிறாருன்னு தான் யூதர்கள் நினைக்கிறாங்க, ஆலயத்தில் தான் இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த யூதர்களை பார்த்த ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த ஆலயம்னு சொல்லும்போது தம்முடைய சரீரத்தை குறித்து இயேசு பேசுகிறார். பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாம் தான் தேவாலயம். தேவன் நமக்குள்ளே குடியிருக்கிறார். கோவில் அப்படின்னா என்ன அர்த்தங்க? கோ அப்படின்னா ராஜா, இருக்கிற இடத்த தான் கோவில், இல்லம். அதாவது கோவுடைய இல்லம், ராஜாவின் இல்லம், அதான் கோவில். அப்போ இன்னைக்கு கோவில்னா என்ன? ஒவ்வொரு விசுவாசியும் தான் கடவுளுடைய கோவிலாக இருக்கிறார்கள். நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். தேவன் நமக்குள்ளே குடியிருக்கிறார். அந்த ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க, 3 நாளைக்குள்ளே எழுப்புவேன்.
இயேசு தம்முடைய உயிர்த்தெழுதலை நினைத்து அதை குறித்து பேசுகிறார். அவர்களோ அந்த கட்டடத்தோடு சம்பந்தப்படுத்தி யோசிக்கிறார்கள். பிரியமானவர்களே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மரித்து போனாலும் நான் உயிரோட எந்திரிப்பேங்கிறத இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ரொம்ப துல்லியமாக, தெளிவாக, நுணுக்கமாக சொல்கிறத நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். ஆகவே நாம் நம்மை தேவனுடைய கரங்களில் அர்ப்பணிப்போம், தேவனுடைய ஆலயமாக வாழ்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.